அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, எல்லோரும் கேட்ட மாதிரிக்கு தண்ணீர் வசதியோட ஃப்ரீ ஈபி கிணறு வசதியோட 1 ஏக்கர் 80 சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூலவாடியிலிருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி ஈபி சர்வீஸுங்க, தனி கிணறுங்க, பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த செம்மண்ணாக தெரிகிற பூமி தானுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. ஊரடி பூமி, ஊர் ஒட்டுன மாதிரி வருங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. இதை பூமிங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து வந்த உடனே விவசாயம் பண்ணோன்னாலும் இந்த பூமி உடனே வாங்கலாமுங்க. ஏன்னா எல்லாமே இருக்குது, எல்லா வசதி, தண்ணி இருக்குது, ஈபி இருக்குதுங்க. பாருங்கள், அந்த தென்னை மரம் வந்து இந்த லேண்டில் தான் இருக்குதுங்க. ஒரு 10 தென்னை மரம் வந்து வருங்க. சூப்பரான பூமிங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தான் சொல்கிறாங்க. ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. பாருங்க, இதான் ஈபி சர்வீஸு. பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆல்ரெடி. இபி சர்வீஸு, கிணறு பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. என்ன விவசாயம் வேணாலும் உடனே வந்து பண்ணலாமுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செக் டேம் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பாருங்க, வாட்டர் சோர்ஸ் பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த லேண்ட் ஓட்டுன மாதிரி எல்லாமே. அருமையான மண்ணுங்க. இதோட ரேட்டு வந்து ஏக்கர் 45 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. எதுவுமே இல்லாத கிணறு, இபி சர்வீஸ் இல்லாமல், பிஏபி வாய்க்கால் பாசனம் இல்லாமையே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 50 ரூபாய்க்கெல்லாம் இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. எல்லா வசதியோடையே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 50 தான் சொல்கிறாங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க, ஒரே மட்டமாகவும் வருங்க. மண் பார்த்திங்கன்னா அருமையான மண்ணுங்க, நல்ல செம்மண்ணுங்க. வீடியோவில் தெரிகிற பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.